அவர் பார்த்தால் கனிமொழி, நாடாளுமன்றத்திலே பேசினா கர்ஜனை மொழி. திராவிட இயக்கத்துடைய திருமகளா, பெரியாரின் பேத்தியா பார்லிமெண்ட்ல ஒலிக்கிறார். இந்த ஆண்டு பகுத்தறிவு புகழ தந்தை பெரியார் பெயரிலான விருதை கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான என்னுடைய அருமை தங்கை கனிமொழி பெற்றிருக்கிறார். அவர் பார்த்தால் கனிமொழி, நாடாளுமன்றத்திலே பேசினா கர்ஜனை மொழி. திராவிட இயக்கத்துடைய திருமகளா, பெரியாரின் பேத்தியா பார்லிமெண்ட்ல ஒலிக்கிறார். அடுத்து பேரறிஞர் அண்ணா பெயரிலான விருதை நம்முடைய அண்ணன் சுவ சீதாராமன் அவர்கள் பெற்றிருக்கிறார். அரசு ஊழியராக இருந்த இவரை ராஜினாமா செஞ்சுட்டு வான்னு, கழக பணியாற்ற வான்னு நம்ம தலைவர் கலைஞர் அழைச்சார். எப்போதும் தலைவர் கலைஞருடைய சொல்லை தட்டாத உண்மையான தொண்டர் அண்ணன் சுப சீதாராமன் அவர்கள். அடுத்து தமிழின தலைவர் கலைஞர் பெயரிலான விருதை நூற்றாண்டு கண்டவர் அண்ணன் சோமா ராமச்சந்திரன் அவர்கள் பெற்றிருக்கிறார். மிசா காலத்துல ஓராண்டு காலம் என்னோடு ஒரே கொட்டடியில் இருந்தவர் அண்ணன் சோமா ராமச்சந்திரன் என்பது எனக்கு கிடைச்ச பெருமை. அடுத்து புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பெயரிலான விருதை மறைந்த அண்ணன் குளித்தலை சிவராமன் அவர்களது குடும்பத்தினர் பெற்றிருக்கிறாங்க. கலைஞர் அவர்கள் முதல் முதலா போட்டியிட்ட குளித்தலை தொகுதிக்காரர் அவர். அவருக்கு சிறப்பு செய்ய அறிவிச்ச இந்த விருதை அவர் பெற முடியாமல் போயிருந்தாலும் நம்முடைய இதயங்களில் அவர் குடியிருக்கிறார், நிறைஞ்சிருக்கிறார். அடுத்து இனமான பேராசிரியர் பெயரிலான விருதை அண்ணன் மருதூர் ராமலிங்கம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். தலைவர் கலைஞரிட்ட கட்டளைகளை தவறாமல் நிறைவேற்றின செயல் வீரர் அவர். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஓயாமல் பாடுபட்டவர், இன்றைக்கும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர். அடுத்து என்னுடைய பெயரிலான விருது அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்கள் பெற்றிருக்கிறார். மொழி போராட்டம் உருவாக்கின தலகத்தர்கள் அவரும் ஒருவர். கொங்கு வேளாளர் சமுதாயத்தை பிற்படுத்தப்பட்டியலை சேர்க்க அவருடைய லெட்டர் பேர்ல தான் கோரிக்கை ஏற்கப்பட்டதுன்னு தலைவர் கலைஞர் தன் கைப்பட எழுதினார்.